Hello everyone, welcome back to my channel. என்னோடய ப்ரெக்னென்சி ஜேர்னியில் 4th மந்தில் நான் இருக்கேன். இன்றைக்கி சண்டே. ஸோ சண்டேயில் நான் என்ன பண்ணுவேன்னு Sunday day in my life தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ட்ரைம்ஸ்டர்லேருந்து செகண்ட் ட்ரைம்ஸ்டருக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மார்னிங் சிக்னஸ், வாமிட்டு, கொமட்டல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிட்டு வருது. பட் அது ஸ்டாப் ஆனாலுமே செகண்ட் ட்ரைமஸ்டருக்கான சிம்டம்ஸும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. நைட்டில் சுத்தமாக தூக்கம் வரவே மாட்டேங்குது. 5 hours or 4 hours தான் என்னுடைய ஸ்லீப்பே இருக்குது. அண்ட் முக்கியமாக லிப்ஸு ரொம்பவே ட்ரை ஆகிடுது. பிளாக்காகவும் ஆகுது, ட்ரையாகவும் ஆகுது. ஸோ இதுக்கு சொல்யூஷன் சுத்தமாக எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் மந்த்து டாக்டர் செக்கப் போனால் தான் டாக்டர் கிட்ட கேட்கணும். அவங்க ஏதாச்சும் ஆயில்மெண்ட் கொடுத்தா அதை போடணும். ஏன்னா ரொம்பவே அது ட்ரை ஆகிட்டு ரொம்ப எரிச்சலாக இருக்குது லிப்ஸு. ஸோ அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையில் தூங்கி எழுந்ததும் கொஞ்ச நேரம் இப்படி வெளியில் அப்படியே காமாக உட்கார பிடிக்கும். எப்போவுமே டெய்லி இப்படி தான் உட்காருவேன். இதுக்கப்புறம் ஒரு 1/2 an hour walking போவேன் மாடி மேலே. மார்னிங் லேட்டாக எழுந்து என்னால் வாக்கிங் போக முடியலன்னா ஈவினிங்கில் கண்டிப்பாக வாக்கிங் ஒரு 1/2 an ஹவராச்சும் நான் போவேன். ஃபஸ்ட்டு 3 மந்த்து நான் பெட் ரெஸ்ட்டில் இருந்ததால் என் பாடி வந்துட்டு ரொம்பவே சோம்பேறி ஆயிடுச்சு. அங்கங்கே ஸ்டக்கான மாதிரியும் ஒரு ஃபீலு. 4th மந்த்லேருந்து ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கிங் போகலாம், நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் அந்த வீட்டு வேலை அந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படி சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டதால் நான் சரி சரி 4th மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் 4th month வந்ததுனால அப்படியே வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணேன். அண்டு லாஸ்ட்டு 3 மந்த்து வந்து நான் நடக்காமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கி அப்படியே ரெஸ்ட்லேயே இருந்ததால் என் பாடி அப்படியே ஒரு மாதிரி ரோபோட் மாதிரி ஆயிடுச்சு. சரி, இந்த ஃபஸ்ட் நாள் நான் வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணேன். இந்த 4th month start ஆனதுக்கப்புறம் என்னால் சுத்தமாக நடக்க முடியல. ரொம்ப பேக் பெயின் வந்துச்சு. ப்ளஸ் கால் இந்த பாதம்லாம் பயங்கர வலி. நான் எப்படின்னு ஒரு 10 மினிட்ஸ் கூட நடந்திருக்க மாட்டேன். என்னால் சுத்தமாக அதுக்குள்ளே நடக்கவே முடியல. ஒரு மாதிரி ரொம்ப ஏதோ ரொம்ப நாள் கழித்து உடம்புக்கு நான் ஏதோ வேலை கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ரியாக்ட் ஆச்சு என் பாடி. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ப்ளஸ் என்னோடய ரைட் லெக் அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த இழுத்து பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு என்னால் உட்கார முடியல சரியாக, எப்படி நடக்க முடியல. அப்படியே ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடந்தேன். நான் ரொம்பவே பயந்துட்டேன், என்னடா இப்படி ஆயிடுச்சு என் உடம்பு அப்படின்ற மாதிரி. அப்போ தான் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, இவ்வளோ நாள் நீ நடக்காமல் அப்படியே இருந்ததுனால, ரெஸ்ட்லேயே இருந்ததுனால உன் உடம்பு ரொம்பவே வீக்காகிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நீ நடக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணால் தான் உன் பாடி கொஞ்சம் நார்மல் கண்டிஷனுக்கு வரும் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கப்புறம் சரி என்னால் முடியலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சம் நடக்க அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்க நடக்க அப்புறம் அந்த பெயின்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. கொஞ்சம் அப்படியே செட் ஆகிடுச்சி உடம்பும். அப்படியே நானும் என்ன பண்ணுவேன்னா, நடந்துகிட்டே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே ஆக்டிவாக ஆனதுனால இப்போ பாடி ஓரளவுக்கு நல்லா பழைய மாதிரி ஒரு இதுக்கு வந்துருச்சு. வாக்கிங் முடிச்சுட்டு வந்தோடனே அப்படியே தண்ணி கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வாக்கிங் முடிச்சுட்டு வந்த உடனே தண்ணி குடிக்க மாட்டேன். ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே காமாக உட்காந்ததுக்கப்புறம் தான் தண்ணி குடிப்பேன். அப்படியே தண்ணி குடிச்சிட்டேன்னா ஃபோர்த் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து காலையில் ஒரு கிளாஸ் பால் குடிப்பேன். என்னால் இப்போ அந்த ஃபஸ்ட்டு 3 மந்த் என்னால் சுத்தமாக பால்லாம் குடிக்கவே முடியாது. பால்லாம் குடிச்சேன்னா அப்படியே வாமிட் எடுப்பேன். பட் ஆனால் இப்போ தான் ஒரு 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 1 வீக்காக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பால் குடிக்க. ஆனால் இப்போ ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சி. பால் குடித்தாலாம் வாமிட் வர்றதில்லை. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு daily morning or night 1 glass milk கண்டிப்பாக எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டுலாம் தண்ணி ஸ்மெல்லு கூட எனக்கு பிடிக்காது. தண்ணி குடிக்கணும்னு நினச்சா கூட எனக்கு அந்த தண்ணி வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு போனாவே வந்துட்டு அப்படியே கொமட்டிட்டு வரும். ஆனால் என்ன பண்ண, ஆனால் ஹாஸ்பிட்டல்லலாம் தண்ணி நிறைய குடிக்கணும் நிறைய குடிக்கணும் அப்படின்னுவாங்க. ஆனால் தண்ணி சுத்தமாக செட் ஆகாது. நான் அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, தண்ணிக்கு பதில் நிறைய மோர் கலந்து இந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு தண்ணி டேஸ்ட்டு சுத்தமாக பிடிக்காது ஃபஸ்ட்டுலாம். ஆனால் இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே தண்ணி குடிக்கிறேன், நல்லாவே குடிக்கிறேன் தண்ணி. ப்ளஸ் பாலும் எடுத்துக்கிறேன். எனக்கு அதுவே ஒரு மாதிரி நல்லாயிருக்கு. ஐயோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒன்றுமே முடியாமல் இருந்தேன். இப்போ ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் செட் ஆகிட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுட்டு சுத்தமாக என்னால் ஃபுட்டு சாப்பிடவே முடியாது. அதுவும் காலையிலலாம் வந்துட்டு இந்த சாம்பார்லாம் பிடிக்காமலே போச்சு. இட்லிக்கு சாம்பார் சுத்தமாக இப்போ வரைக்குமே நான் வந்துட்டு சாம்பார் எனக்கு அவ்வளோ பிடிக்க மாட்டேங்கிது. அண்டு நான்வெஜ் எல்லாம் வெறுத்துட்டேன் வாழ்க்கையில். நான் நான்வெஜ் ஸ்மெல் இப்போவும் பெருசாக பிடிக்க மாட்டேங்கிது. இப்போ சாப்பிடவும் மாட்டேன். வெறும் அந்த குழம்பு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிடுவேன். இப்போ கூட வந்துட்டு இட்லிக்கு வந்துட்டு அந்த ஆந்திரா ஸ்டைலில் காரமாக கார பச்சடி மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதனால் இட்லிக்கு வந்து நான் அதுதான் சாப்பிட்றேன் இப்போல்லாம். ஸோ காலையில் இட்லி செஞ்சாங்கன்னா நான் அந்த கார சட்னி தான் செய்ய சொல்வேன். ஒரு மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். அதை வந்து சாப்பிட்டா கொஞ்சம் அந்த வாமிட்லாம் எதுவும் இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இப்போவும் நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சம். பட் இருந்தாலுமே ஒரு சில விஷயம் என்னால் இப்போதைக்குமே சாப்பிட முடிய மாட்டேங்குது. சாம்பாரை நான் சுத்தமாக வெறுத்துட்டேன். மீன் குழம்புனா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இப்போ மீன் குழம்பு கூட எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்க மாட்டேங்குது. அந்த மீன் வறுத்தாலே அந்த ஸ்மெல்லு கூட எனக்கு இப்போ கூட செட் ஆகல.
ஸோ நானும் ட்ரை பண்ணுறேன். ஆனால் இப்போ மீன் சாப்பிட்டா ரொம்ப ஹெல்தி அப்படின்னு சொல்கிறாங்க ஹெல்த்துக்கு. ஆனால் என்னால் முடியலையே, நான் என்ன பண்ணுவேன், சாப்பிட முடிய மாட்டேங்குது. ஆனால் பட் கொஞ்சம் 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 ஹெல்த்தியாகவும் சாப்பிட ட்ரை பண்ணணும். ப்ளஸ் என்னால் வந்துட்டு ஃப்ரூட்ஸு கூட பெருசாக சாப்பிட முடிய மாட்டேங்குது. அந்த 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றேன்னா அதோடு அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் வேறு எதுவுமே எடுத்துக்க முடியல. வேறு ஏதாவது எடுத்தாலுமே எங்கே வாமிட் வந்துடுமோ அப்படின்னு ஒரு பயத்துலேயே வந்துட்டு இவ்வளோ நாள் நான் சாப்பிட்றதே விட்டுட்டேன். இப்போ ஃப்ரூட்ஸு வாங்கி வச்சாலுமே அது வேஸ்ட் தான் பண்ணிகிட்டு இருந்தேனே கண்டி நான் சாப்பிட்ல. பட் இப்போவும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் இருக்கேன். அந்த 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டேன்னா அதுவே எனக்கு போதும்னு தான் இருக்குது. பட் இருந்தாலும் சரி, பேபிக்கு கொஞ்சமாச்சும் ஹெல்த்தியாக போகணும்ல அப்படின்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்ப்போம், இதுக்கப்புறம் வர டேஸ்லலாம் இன்னும் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. சண்டே கண்டிப்பாக சர்ச்சுக்கு போவோம் எல்லாருமே. அதனால் காலையிலேயே ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஆனால் ஒன்றுங்க, இந்த ஹேர் ஃபால் கூட என்னை வச்சு செய்யுது. நான் சைடில் உங்களுக்கு பிக்கு போடுறேன் பாருங்கள். இந்த 3 மந்த்தில் எனக்கு எவ்வளோ ஹேர் ஃபால் ஆகிருக்குன்னு மட்டும் சத்தியமாக செம்மையாக முடி கொட்டிடுச்சு. ஆனால் இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இப்போ இந்த 1 வீக்காக கொஞ்சம் ஸ்டாப் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் பயங்கரமாக கொட்டிடுச்சு. இதில் வேறு ஹேர் சுத்தமாக ஈவனாகவும் இல்லை, அப்புறம் அடர்த்தியும் கம்மியாயிடுச்சு முடி கொட்டுனதுனால. ஸோ இப்போ ஹேர் கட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. லிப்ஸு ட்ரை ஆகிறதுனால நான் லிப் பாம் மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன் லிப்ஸுக்கு. அது ஜூடியோவில் வந்துட்டு காஃபி ஃப்ளேவரில் நான் வாங்கியிருந்தேன் லிப் பாம். இது தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. இது போட்டால் கொஞ்சம் அந்த ட்ரைனஸ் கண்ட்ரோல் ஆகுது உண்மையாகவே. ஒரு மாதிரி அந்த ட்ரையாக இருக்கிறது வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் மாய்ஸ்சராக ஆகுது. ஸோ அதனால் இதுதான் நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் ஃபேஸ்க்கும் நான் ரொம்பலாம் எதுவுமே இப்போ போடுறதில்ல, எந்த க்ரீமுமே யூஸ் பண்ணுறது கிடையாது. சன்ஸ்க்ரீன் மட்டும்தான் யூஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்லி சன்ஸ்க்ரீன் மட்டும்தான் நான் இப்போதைக்கு ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சர்ச்சுக்கு இந்த சாரீ தான் வேர் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த சாரீ கட்டினா கொஞ்சம் கட்டின மாதிரியும் இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ கட்டினதுக்கப்புறம் இப்படி தான் ஃபிட் இருந்துச்சு.
ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக கிளம்பிட்டதுக்கப்புறம் என்னுடைய அவுட்ஃபிட் பாருங்கள். ஸோ நான் இப்படி தான் கிளம்பியிருந்தேன். ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போகணும். அந்த ஹேண்ட்பேக்கில் நான் வந்து ஒரு பைபிள் அண்டு ஒரு தண்ணி பாட்டில் மட்டும்தான் வச்சுக்கிட்டேன், வேறு எதுவுமே எடுத்துக்கல. அவ்வளோதான், சர்ச்சுக்கு கிளம்பிட்டோம். ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸுன்றதுனால தான் நடந்தே போயிடுறோம். ஸோ நானும் அம்மாவும் தான் நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் தூரம் தான், ஒரு 10 மினிட்ஸ் நடந்தால் வந்துடும் சர்ச்சு.
ஹாய் சொல்லுமா.
ஸோ எங்கள் மம்மி ஹாய் சொல்ல சொன்னேன். எங்கள் மம்மி ரொம்ப ஷை டைப்பு, சொல்ல மாட்டாங்கன்னு நான் நினச்சேன்.
சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க.
பட் பரவாயில்ல, சொல்ல சொன்ன உடனே சொல்லிட்டாங்க.
ஹாய்.
அண்டு இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. ஸோ நான் சர்ச்லேயே சாப்பிட்டு வந்துட்டோம். ஸோ அதனால் வந்தோடனே படுத்துட்டேன். நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன். அடித்த வெயிலுக்கும் சாப்பிட்டதுக்கும் அதுக்கும் நடந்து வந்ததுக்கும் நல்லா நல்லா ஒரு ஸ்லீப் போயிட்டேன். டீ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டீ குடிக்கணும். ஆனால் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக டீ கண்ட்ரோலாக தான் இருக்கேன். டீ அதிகமாக குடிக்கிறது இல்லை. But sugar last month sugar test பண்ணாங்கல்ல, so அப்போ சுகர்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீ எடுத்துக்கிறேன். அதுவும் ஒரு வேளை தான் மட்டும்தான் குடிப்பேன் ஒரு டேக்கு. ஸோ ரொம்பவும் எடுத்துக்க மாட்டேன். ஸோ டீ குடித்த உடனே மறுபடியும் ஒரு 4 மணிக்கு பசிச்சிடுச்சு. ஸோ அதனால் அம்மாக்கிட்ட இட்லியும் மட்டன் கிரேவியும் வச்சுருந்தாங்க. ஸோ அது ஒரு 4 மணிக்கு அந்த மாதிரி சாப்பிட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறம் அண்ணா ஃபேமிலி வந்திருந்தாங்க. ஸோ குழந்தைங்க கூடலாம் ஜாலியாக விளாடிட்டு அப்படியே டைம் போயிடுச்சு. அண்ணா ஃபேமிலியெல்லாம் வந்ததுனால என்னால் அதுக்கப்புறம் அதிகமாக வீடியோஸ் எடுக்க முடியல. ஸோ அதுக்கப்புறம் பசங்க கூட விளையாடிட்டு ப்ளஸ் நான் வச்சுருக்க பெட் கூட கொஞ்ச நேரம் விளாடினேன். விளையாடிட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டு தூங்கிட்டேன். அதனால் அதுக்கப்புறம் நான் அதிகமாக வ்ளாக் நான் பண்ணலை.
அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நான் இதே போல் இன்னொரு ஒரு வ்ளாகில் நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் டாட்டா.